மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். இப்போ நான் உங்களுக்கு ஒரு சின்ன கதையை சொல்ல போகிறேன். அந்த கதையை நீங்கள் நல்லா கேட்டுட்டு அதை உள்ள கருத்தை நீங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக மறக்காமல் கடைபிடிக்கணும். கடைபிடிப்பீங்களா? ஓகே. ஒரு ஊரில் ஒரு ராமு சோமு. யார்? ராமு சோமு, ரெண்டு இரண்டு நண்பர்கள், மிகவும் இணை பிரியாத இரண்டு நண்பர்கள் இருந்தார்கள். அவர்கள் எங்கு சென்றாலும் ஒன்றாகவே செல்வார்கள். பள்ளிக்கு செல்லும் பொழுதும் ஒன்றாக செல்வார்கள், காலை உணவு அருந்தும் போதும் ஒன்றாக செல்வார்கள், மதிய உணவு அருந்தும் போதும் ஒன்றாக சாப்பிடுவார்கள், முட்டை சாப்பிடும் போதும் ஒன்றாக சாப்பிடுவார்கள், விளையாடும் பொழுதும் ஒன்றாக விளையாடுவார்கள், டிஃபன் பாக்ஸ் மேலே கல் போடும் போதும் ஒன்றாக போடுவார்கள். அப்படிதானே? ஓகே. அந்த இரண்டு பேரும் ஒரு நாள் காட்டிற்கு சென்றார்கள். எங்கு சென்றார்கள்? காட்டிற்கு. ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டிற்கு செல்லும் பொழுது நடு காட்டிலே ஒரு கரடி ஒன்று இவர்களை துரத்தி கொண்டு வந்தது. எது வந்தது? கரடி. ஒரு கரடி துரத்தி கொண்டு வந்தது. இருவரும் பயந்து விட்டார்கள். இருவரும் பயந்து விட்டார்கள். எப்படி தப்பிப்பது என்று இரண்டு பேரும் யோசித்து கொண்டே இருந்தார்கள். உடனே ராமு என்பவன் என்ன செய்தான்? சிறிது நேரம் யோசனை செய்துவிட்டு மரத்தின் மேலே ஏறி மேலே அமர்ந்து விட்டான். ராமு என்பவன் மரத்தின் மேல் ஏறி அமர்ந்து விட்டான். கரடி கிட்டே நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. கீழே யார் இருக்கின்றான்? சோமு மட்டும் இருக்கின்றான். ராமு மரத்து மேலே இருக்கின்றான். கரடி வர வர சோமுவுக்கு பயங்கரமான பயம். என்றால் கரடி கடித்து கொதறிவிடும். சரி, என்ன செய்வதென்று தெரியவில்லை. உடனே என்ன செய்தான்? கீழே படுத்துக்கொண்டு மூச்சை கூட விடாமல் அமைதியாக பிணம் போல் படுத்து விட்டான். எப்படி படுத்து விட்டான்? பிணம் போல படுத்து விட்டான். கரடி கிட்டே வந்து அவனை சுற்றி சுற்றி பார்த்தது. கடைசியிலே அவன் காதின் அருகே சென்று ஏதோ மூந்து பார்த்தது. பார்த்தவுடன், ஓ, இவன் இறந்து விட்டிருக்கிறான் என்று நினைத்து அந்த கரடி வந்த வழியே திரும்பி சென்றது.
ஆனால் இதையெல்லாம் மேலே ஒருவன் பார்த்து கொண்டிருக்கிறானே, யாரு? ராமு. அவன், ஓ கரடி சோமு வாயில ஏதோ ரகசியம் சொல்லியிருக்கிறது அப்படி என்று நினைத்து வேகமாக கீழே இறங்கி வந்தான். வந்து, சோமு சோமு கரடி ஓடி போயிடுச்சு, நீ எழுந்துரு எழுந்துரு என்று சொல்லி, ஆமாம் கரடி உன் காதில் ஏதோ சொல்லிச்சே, என்னது அப்படின்னு கேட்டான். யார் கேட்டதே? ராமு. உடனே சோமு சொன்னா, கரடி என்கிட்ட ஒரு பழமொழி சொல்லிச்சு. என்னடா பழமொழி? ஆபத்தில் உதவாத நண்பனை நம்பாதேன்னு சொல்லிச்சுடா. என்னது? ஆபத்தில் உதவாத நண்பனை நம்பாதே அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டு போச்சு. அதனால் இதுக்கு மேலே உன் சவகாசம் எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு சோமு நேராக வீட்டுக்கு போயிடறான். இதுலேருந்து என்ன இந்த கதையிலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? என்ன தெரியுது? ஆபத்தில் நம்ம ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் யார் நம்ம உதவி பண்ணுறாங்களோ அவன்தான் உண்மையான நண்பன். நம்ம ஆபத்தான சூழ்நிலையிலோ அல்லது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நமக்கு யார் உதவி பண்ணலையோ அவங்களெல்லாம் நம்ம என்றைக்குமே வாழ்க்கையில் நம்பவே கூடாது. ஸோ இந்த கதையின் மூலமாக இந்த ப இந்த நீங்கள் வந்து என்ன பண்ணணும், நல்லா புரிஞ்சு வச்சுக்கிட்டு வாழ்க்கை ஃபுல்லாக உங்கள் நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுக்கணும். ஓகேவா? நன்றி, வணக்கம்.